ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம daily dose daily use channel. நான் உங்கள் கமல்ஜி. இன்றைக்கி இந்த வீடியோவில் குப்தர்கள் பற்றி பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ குப்தர்கள் வெரி இம்பார்ட்டன்ட் வீடியோ. ஸோ டிஎன்பிஎஸ்சியில் நமக்கு ஹிஸ்ட்ரியில் குப்தர்கள் கண்டிப்பாக படிக்கணும். இதுக்கு முன்னாலே வந்து பார்த்திங்கன்னா முகலாயர்கள் பற்றி ஒரு டூ not seven questions கம்ப்ளீட்டாக ஒன்று வீடியோவில் போட்டிருப்போம். இன்றைக்கி குப்தர்கள் பற்றி ஸ்கூல் புக்கில் ப்ளஸ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் கேட்டதை வச்சு ஒரு ஒன் சிக்ஸ்டி டூ கொஸ்டின்ஸ் போட்டிருக்கோம், ஓகேங்களா? வீடியோவை கொஞ்சம் கூட எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, எங்கெங்கே வீடியோவில் இந்த கொஸ்டின்ஸில் பாக்ஸ் போட்டிருக்கேனோ அந்த பாக்ஸ் போட்ட கொஸ்டின்ஸ் எல்லாமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், அதை மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ இருபதாவது கொஸ்டின் பாக்ஸ் பண்ணியிருப்பேன், இருபத்தி மூணு பாக்ஸ் பண்ணியிருப்பேன், சரிங்களா? பன்னெண்டு பாக்ஸ் பண்ணியிருக்கேன், பதினாலு பாக்ஸ் பண்ணியிருக்கேன். எந்த கொஸ்டின்லாம் பாக்ஸ் பண்ணியிருக்கேனோ அதெல்லாமே ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க, ஓகேவாங்க? ரைட், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நிறைய பேர் நினைக்கிறீங்க ஆன்சரோட கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஆன்சரோட கொடுக்கறதுல என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்படி நான் கொஸ்டின் பேஸில் கொடுத்தேன்னா தான் நீங்கள் இந்த வீடியோ ஒரு தடவை நல்லா கேட்டுட்டு, இல்லை ஏற்கனவே நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா அதை படித்ததை வச்சு இந்த ஒவ்வொரு கொஸ்டினையும் நீங்கள் ரிவிஷன் பண்ண, ஓகேங்களா, உங்களுக்கு ஒரு ரீகால் மைண்டுக்கு ஞாபகம் வருதான்னு பார்க்குறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வெறும் கொஸ்டின்ஸாக கொடுக்குறேன், ரைட்டுங்களா? ரைட், பார்க்கலாம் வாங்க. பண்பாட்டு மறுமலர்ச்சியின் காலம் குப்தர் காலம், செவ்வியல் கலைகளின் காலம் குப்தர் காலம். குப்த பேரரசை நிறுவியவர் ஸ்ரீகுப்தர். நாணயங்களில் இடம்பெற்ற முதல் குப்தர் ஸ்ரீகுப்தர். ஸ்ரீகுப்தருக்கு அப்புறம் ஆட்சிக்கு வருபவர் கடோத்கஜர். ஸ்ரீகுப்தரும் கடோத்கஜரும் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? மகாராஜா. முதலாம் சந்திரகுப்தர் மகாராஜா அதிராஜா. எப்பா இந்த பேரெல்லாம் ரொம்ப முக்கியம். ஸ்ரீகுப்தர் கடோத்கஜர் பார்த்தீங்கன்னா மகாராஜா, முதலாம் சந்திரகுப்தர் பார்த்தீங்கன்னா மகாராஜா அதிராஜா. இந்த முதலாம் சந்திரகுப்தர் என்ன செய்வார்? லிச்சாவி மரபை சேர்ந்த இளவரசியான குமாரதேவியை மணமுடிப்பார். இந்த லிச்சாவிங்கிறது எதற்கு இடைப்பட்ட பகுதினா கங்கை நேபாளம் இடைப்பட்ட பகுதி, புரியுதுங்களா? ரைட், நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு முக்கியமான பர்சன் பார்க்க போகிறோம். That is சமுத்திரகுப்தர். ஒன்பது வட இந்திய அரசர்களையும் பன்னெண்டு தென்னிந்திய அரசர்களையும் வென்றவர் சமுத்திரகுப்தர். கல்வெட்டுகளில் புருஷா என அழைக்கப்படுபவர் சமுத்திரகுப்தர். அலகாபாத் தூண் கல்வெட்டு, இவரை பற்றி குறிப்பிடக்கூடிய ஒரு முக்கியமான கல்வெட்டு அலகாபாத் தூண் கல்வெட்டு. இது நிறைய டைம் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. அலகாபாத் தூண் கல்வெட்டு எந்த குப்தரை பற்றி குறிப்பிடுகிறதுனா சமுத்திரகுப்தர். இந்த கல்வெட்டை பொறித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹரிசேனர், ஓகேங்களா? பிரியாகை மெய்கீர்த்தி அப்படின்னு எந்த கல்வெட்டு சொல்றதுன்னா அலகாபாத் தூண் கல்வெட்டு அழைக்கப்படுது. பிரியாகை மெய்கீர்த்தி எத்தனை வரிகளை உடையதுன்னா முப்பத்தி மூணு வரிகளை உடையது.
இவரை நம்ம பார்த்தோம் கல்வெட்டுகளில் புருஷான்னு சொல்கிறாங்கன்னு. புருஷா அப்படின்னா மீனிங் என்னென்னா அனைவரிடமும் அனைவரிடமும் மேலானவர். ஓகேங்களா? அனைவரை விடவும் மேலானவர் அப்படின்னு அர்த்தம். புருஷான்னு என்ன அர்த்தம்? அனைவரை அனைவரை விடவும் மேலானவர். அதே மாதிரி பிரசஸ்தி அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கும் அந்த கல்வெட்டில். பிரசஸ்தி அப்படின்னா என்னென்னா ஒருவரை பாராட்டி புகழ்வது. புரியுதுங்களா? சமுத்திரகுப்தரின் சமகால இலங்கை அரசர் மேகவர்மன். குதிரைகளை பலியிடும் வேள்வி முறை யார் காலத்தில் இருந்ததுன்னா சமுத்திரகுப்தர் காலத்தில் இருந்தது. ஓகேங்களா? பின்னால் குமாரகுப்தர் காலத்தில் இது இருக்கும். குதிரைகளை பலியிடும் வேள்வி முறைக்கு பேர் என்னன்னா அஸ்வமேத யாகம். பாருங்க, மகாராஜா அப்படின்னா நம்ம யார் சொன்னோம்? ஸ்ரீகுப்தர் கடோத்கஜர். மகாராஜா அதிராஜானா யாரு? முதலாம் சந்திரகுப்தர். கவிராஜா அப்படின்னா யாருன்னா சமுத்திரகுப்தர். இவருக்கு கவிராஜாங்கிற பட்டத்தை யார் கொடுத்துருப்பாருன்னா வசுபந்து. இது ஒரு முக்கியமான கேள்வி, சரிங்களா? பின்னாடி பார்ப்போம். நாணயங்களில் இடம்பெற்ற முதல் குப்தர் ஸ்ரீகுப்தர். நாணய அமைப்பு இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பை வெளியிடுறாரு சமுத்திரகுப்தர். குப்தரின் நாணய அமைப்பை முதலில் வெளியிட்டவர் சமுத்திரகுப்தர். சமுத்திரகுப்தர் ஆதரித்த புத்த அறிஞர் பேர் தான் என்னன்னா வசுபந்து. வசுபந்து. வீணை வாசிப்பது போன்று நாணயம் வெளியிட்டவர் சமுத்திரகுப்தர். புரியுதுங்களா? ஸோ இதெல்லாம் சமுத்திரகுப்தர் பற்றி ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பாருங்கள், ரொம்ப முக்கியமான ஒருத்தர் இரண்டாம் சந்திரகுப்தர். வெள்ளி நாணயங்களை வெளியிட்ட முதல் குப்தர் இரண்டாம் சந்திரகுப்தர். இரண்டாம் சந்திரகுப்தரின் அமைச்சரவை டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க, நவரத்னங்கள் எனப்பட்டது. நம்ம படிச்சிருப்போம். அஷ்டப்பிரதான் அப்படின்னா யாருடைய அமைச்சரவை? சிவாஜி. ஓகேங்களா? ஸோ அது மாதிரி அஷ்டதி கஜங்கள் அது யாருடைய அமைச்சரவை? கிருஷ்ணதேவராயர். அந்த மாதிரி குப்தர்கள் ஏறால நவரத்னங்கள் அப்படின்னு சொல்லிட்டு யாருடைய அமைச்சரவை இருந்ததுன்னா இரண்டாம் சந்திரகுப்தர். இரண்டாம் சந்திரகுப்தர் ஆட்சியின் தலைநகரம் பாடலிபுத்திரம். ராமகுப்தரோடு போராடி வாரிசுரிமைக்கு வந்தவர் தான் இந்த இரண்டாம் சந்திரகுப்தர். குப்த பேரரசின் ஆட்சி யாருடைய ஆட்சி காலத்தில் உச்சநிலை அடைந்ததுன்னு கேட்டால் இரண்டாம் சந்திரகுப்தர். ரொம்ப முக்கியமான கேள்விங்க. ஏன்னா இவருடைய ஆட்சி காலத்தில் தான் குப்த பேரரசு அரபிக்கடல் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆயிருக்கும். சரிங்களா? அதே சமயம் சமுத்திரகுப்தர் சிறப்பாக இருந்தாலும் இந்த இரண்டாம் சந்திரகுப்தர் என்ன பண்ணியிருப்பார்? நானூறு ஆண்டுகளாக ஆட்சி புரிஞ்சு வந்துட்டு இருந்த சாகர்களை ஜெயிச்சிருவார். சரிங்களா? ஸோ சாகர்களை ஜெயிச்சதுனால சாகரி அப்படிங்கிற ஒரு பட்டமும் கொடுப்பாங்க. அதனால் குப்த பேரரசின் ஆட்சி இரண்டாம் சந்திரகுப்தர் காலத்தில் உச்சநிலை அடைந்தது. மதுரா பாறைத்தூண் கல்வெட்டு, சாஞ்சி பாறைத்தூண் கல்வெட்டு, மெஹரோலி இரும்புத்தூண் கல்வெட்டு, இந்த கல்வெட்டுகளை எல்லாம் நிறுவியவர் யாருன்னா இரண்டாம் சந்திரகுப்தர். அலகாபாத் தூண் கல்வெட்டு யார் பார்த்தோம்? சமுத்திரகுப்தர். ஓகேங்க.
இரண்டாம் சந்திரகுப்தர் ஆட்சியில் வருகை புரிந்த சீன பயணி பாகியான். இது முக்கியமான கேள்வி. பாருங்கள், பாக்ஸ் போட்டிருக்கேன், டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. யாருடைய ஆட்சியில் வந்து சீன பயணி பாகியான் வந்து வந்தார் அப்படின்னு கேட்டால் இரண்டாம் சந்திரகுப்தர் ஆட்சி காலத்தில், கிபி நானூற்றி ஒன்று டு நானூற்றி பத்து காலத்தில். குபேரநாகா, துருபசுவாமினி இவங்கெல்லாம் யாருடைய அரசிகள்னா இரண்டாம் சந்திரகுப்தரோட அரசிகள். பாருங்கள், தேர்ட்டித் ரொம்ப முக்கியம். நரேந்திர சிம்மர், நரேந்திர சந்திரர், விக்ரமாதித்யர் கேட்பாங்க, விக்ரமாதித்யர், விக்ரம தேவராஜர், தேவகுப்தர், தேவஸ்ரீ சிம்ம சந்திரர். சொன்ன இல்லைங்களா, சாகர்கள்ங்கிற ஒரு நானூறு ஆண்டுகளாக ஆட்சி புரிந்து வந்த மன்னர்களை சாகரி சாகர்களை ஜெயிச்சதுனால, படையெடுப்பில் ஜெயிச்சதுனால இவருக்கு என்ன பட்டம் கொடுத்துருப்பாங்க? சாகரின்ற ஒரு பட்டத்தை கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் இரண்டாம் சந்திரகுப்தரோட சிறப்பு பெயர்கள். அதுக்கப்புறம் பாருங்கள், இதுவும் ரொம்ப முக்கியம். நவரத்னங்கள்னு ஒம்பது அமைச்சர்கள் இருந்தாங்க இல்லையா? காளிதாசர், ஹரிசேனர் சமஸ்கிருத புலவராக இருந்தாங்க. சங்கு கட்டடக்கலை நிபுணராக இருந்தார். அமரசிம்மர் அகராதியல் ஆசிரியராக இருந்தார். தன்வந்திரி மருத்துவராக இருந்தார். காகபானகர் ஜோதிடராக இருந்தார். வராச்சி இலக்கணம் ஆய்வாளராக இருந்தார். விட்டல் பட்டல் மாயவித்தைக்காரராக இருந்தார். வராகமிகிரர் வானிலை ஆய்வாளராக இருந்தார். இந்த கூற்று பாருங்க, பாகியான் வந்திருப்பார். பாகியான் வந்து பாடலிபுத்திரத்துக்கு வந்து ஒரு கூற்று சொல்கிறார். கயா பாலடைந்து இருந்தது, ஓகேங்களா? கபிலவஸ்துவும் ஒரு மாதிரி இருந்தது, ஓகேங்களா? பழுதடைந்து இருந்தது, ஒரு மாதிரி இருந்துச்சு. ஆனால் கயாவும் கபிலவஸ்துவும் இப்படி இருந்தாலுமே பாடலிபுத்திர மக்கள் மட்டும் செல்வ செழிப்போடு இருந்தாங்க அப்படின்ற கூற்றை யார் சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா பாகியான்னு சொல்கிறாரு. ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, ரொம்ப முக்கியமான கேள்வி. சக்கராதித்யர் எனப்பட்ட குப்த மன்னர் முதலாம் குமாரகுப்தர். இந்த கேள்வி கேட்டிருக்காங்கப்பா. பாருங்க, நாலந்தா பல்கலைக்கழகம், புகழ்பெற்ற பல்கலைக்கழகமான நாலந்தா பல்கலைக்கழகத்தை கட்டியவர் இந்த முதலாம் குமாரகுப்தர். இந்த நாலந்தா பல்கலைக்கழகத்தை இடித்தவர் பக்தியார் கில்ஜி. நாலந்தாவில் அகழாய்வு மேற்கொள்ளப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு. நாலந்தால எட்டு மகா பாடசாலைகளும் மூணு நூலகங்களும் இருந்தது. ஓகேங்களா? நம்ம முன்னாலேயே பார்த்தோம், அஸ்வமேத யாகம் யார் சமுத்திரகுப்தர் நடத்துவார், இன்னொரு குப்தர் யார் நடத்துவார்னா இந்த குமாரகுப்தரும் நடத்துவார். ஹீனர்களின் படையெடுப்பை வென்றவர் ஸ்கந்தகுப்தர். ஸ்கந்தகுப்தர் பற்றி குறிப்பிடும் கல்வெட்டு பிதாரி தூண் கல்வெட்டு, பிதாரி இரும்புத்தூண் கல்வெட்டு. குப்த பேரரசின் கடைசி பேரரசர் பாலாதித்யர். பாலாதித்யரின் சிறப்பு பெயர் முதலாம் நரசிம்மகுப்தர். மிகிரகுலருக்கு கப்பம் கட்டினார் பாலாதித்யர். குப்த பேரரசின் கடைசி அரசர் விஷ்ணுகுப்தர். பாருங்க, பல்லவர்களின் தலைநகரமான காஞ்சிபுரம் வரை படையெடுத்தவர் இது யாருன்னு பார்த்தீங்கன்னா யாருங்க? சமுத்திரகுப்தர்.
சமுத்திரகுப்தரிடம் இலங்கை அரசர் மேகவர்மன் கயாவில் பௌத்த மடம் கட்ட அனுமதி வழங்கினார். எந்த இடத்துலன்னு கேட்டாங்கன்னா கயா. இரண்டாம் சந்திரகுப்தரின் சாஞ்சி ஸ்தூன் கல்வெட்டு கிராமத்துக்கு பஞ்சமண்டலிங்கிற ஒரு அமைப்பு இருந்ததை சொல்லுது. நிலப்பிரபுத்துவம் பற்றியும், ஓகேங்களா, அது அந்த பண்புகள் பற்றியும் கூறிய வரலாற்று ஆய்வாளர் R S Sharma. R S Sharma. ஓகேவா? யாருடைய ஆட்சி காலத்தில் பாருங்கப்பா, டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்கப்பா, வரிசையாக ஹைலைட் பண்ணி பாருங்க. இரண்டாம் சந்திரகுப்தர் ஆட்சி காலத்தில் குப்த பேரரசின் எல்லை அரபிக்கடல் வரை பரவியிருந்தது. விக்ரமாதித்யா என்ற பட்டம் பெற்ற குப்தர் இரண்டாம் சந்திரகுப்தர். இந்திய நெப்போலியன் என அழைக்கப்பட்ட குப்தர் சமுத்திரகுப்தர். குப்த சாம்ராஜ்யத்தின் நிலைமை யாருடைய சுற்றுலா விளக்குகிறது? பாகியான். குமாரகுப்தர், இந்த கேள்வி பாருங்க கேட்டிருக்காங்க. குமாரகுப்தர் மேற்கு இந்தியாவில் வெள்ளி நாணயம் வெளியிட்டார். அப்போ வெள்ளி நாணயங்கள் வெளியிட்ட முதல் குப்தர்னா இரண்டாம் சந்திரகுப்தர். மேற்கு இந்தியாவில் வெள்ளி நாணயம் வெளியிட்டவர் யாருன்னா முதலாம் குமாரகுப்தர். மெஹ்ரோலி இரும்புத்தூண் கல்வெட்டை நிறுவியவர்னு கேட்டால் இரண்டாம் சந்திரகுப்தர். அதே மெஹ்ரோலி இரும்புத்தூண் கல்வெட்டு யாருடைய படையெடுப்பை குறிப்பிடுகிறதுன்னு கேட்டால் முதலாம் சந்திரகுப்தர். சமுத்திரகுப்தரோட வெள்ளி மற்றும் தங்க நாணய வெளியீடு அவர் அஸ்வமேதயத்தை காத்தவர் என குறிப்பிடுகிறது. அப்போ அஸ்வமேத யாகத்தை காத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சமுத்திரகுப்தர். அதை குறிப்பிடும் வகையில் என்ன நாணயங்கள் வெளியிட்டிருக்காரு? தங்கம் மற்றும் வெள்ளி. இதெல்லாம் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டதுங்க, ஹிண்ட் நல்லா எடுத்துக்கோங்க. கிரேக்க வரலாற்றில் பெரிக்லியன் காலம் எவ்வளவு முக்கியமோ இந்திய வரலாற்றில் குப்தர்கள் காலம் அவ்வளவு முக்கியம் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா பார்னட். இதை சொன்னவர் யாருங்க? பார்னட். மெஹரோலி குதுப் மினார் வளாகத்தில் உள்ள இரும் துருப்பிடிக்காத இரும்புத்தூண் கல்வெட்டை நிறுவியவர் நம்ம பார்த்தோம். நிறுவியவர் கேட்டால் இரண்டாம் சந்திரகுப்தர். அதில் அந்த அந்த கல்வெட்டில் யாரை பற்றி குறிப்பிடப்படுகிறதுன்னு கேட்டால் முதலாம் சந்திரகுப்தர். ஓகேங்களா? ரைட். குப்தர் காலத்தில் வேளாண்மைக்கு உகந்த நிலங்கள் ஷேத்ரா எனப்பட்டது. தரிசு நிலம் கிலா எனப்பட்டது. வனம் அல்லது காட்டு நிலம் அப்ரஹா எனப்பட்டது. குடியிருப்புக்கு உகந்த நிலம் வசதி வாஸ்தி. மேய்ச்சல் நிலம் கபத சரகா. புரியுதுங்களா? ஒரே இடத்துல வாணிபம் செஞ்சவங்க சிரேஷ்டி என அழைக்கப்பட்டாங்க. பல்வேறு இடங்களில் வாணிபம் செஞ்சவங்க சார்த்தவாகா என அழைக்கப்பட்டாங்க. குப்தர் காலத்தில் தங்க நாணயம் பேர் என்னன்னா ஹிரண்யா. முக்கிய வருவாயாக இருந்தது நிலவரி. ஆறில் ஒரு பங்கு வரிக்கு பேர் என்னன்னா பாகா. அரசனுக்கு கிராமங்கள் பழம் பூக்கள் கொடுத்தாங்க வரியா, அதுக்கு பேர் என்னன்னா போகா. குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு வரி கட்டினாங்க, அதுக்கு பேர் கரா. தங்க நாணயம் மீதான வரி ஹிரண்யா. கலப்பை வைத்திருக்கும் ஒவ்வொருவரும் கட்டும் வரி ஹலிவகரா.
நிலப்பதிவின் போது விதிக்கப்பட்ட வரி கிளிப்தா அல்லது உபகிளிப்தா. குப்தர் காலத்தில் நுழைவு வரி சுல்கா. ஸ்டார்டிங்கில் அரசருக்கு விருப்பத்தோடு கொடுத்து பிறகு கட்டாயமாக்கப்பட்ட வரி பழி. பாருங்கள் எவ்வளோ வரிகள் இருக்குது பார்த்தீங்களா? அதே மாதிரி காவலர்களுக்கும் நீர்ப்பாசனம் அமைப்பதற்காகவும் கட்டின வரி பேர் உதியங்கா. சரிங்களா, உதியங்கா. அதே மாதிரி குப்தர் காலத்தில் அறிஞர்கள் மாறுபட்ட விளக்கம் எந்த வரி கொடுத்தாங்கன்னா உபரிகரா. குப்தர் கால மட்பாண்டங்களின் சிறப்பம்சம் சிவப்பு நிற மட்பாண்டங்கள். எப்படி சிந்து சமவெளிக்கு சிவப்பு நிற கார்லியன் மணிக்கற்கள் சொல்கிறோமோ அது மாதிரி. இது பாருங்கள், பொறுத்துக்களை கேட்டுருவாங்க. பாலாதி கிருத்தியா அப்படின்னா காலாட்படை தளபதி, மகாபாலாதி கிருத்தியானா குதிரைப்படை, தண்டபாஷிகான காவல், மகாபிரதிகரான அரண்மனை, கத்தியத பகிதானா சமையல், ஆயுக்தானா உயர்நிலை அலுவலர். ஓகேவா? ஸோ பாலானா காலா, மகாபாலானா குதிரை, தண்டனா காவல், மகாபிரதினா அரண்மனை, கத்தியன சமையல், ஆயுக்தான உயர்நிலை அலுவலர். ஒற்றர்கள் கொண்ட உளவு அமைப்பு தூடகா. அக்ஷ பதலைத்திருதா அப்படின்னு என்னென்னா ஆவணங்களை காப்பவர். குப்தர் கால கல்வெட்டில் இரண்ய வெஷ்டி அப்படிங்கிற வார்த்தையோட மீனிங் என்னென்னா கட்டாய உழைப்பு. கேட்பாங்க, இரண்ய வெஷ்டின்னு என்னங்க? கட்டாய உழைப்பு. குப்தர் காலத்தில் பேசப்பட்ட மொழி பிராகிருதம், அலுவலக மொழி சமஸ்கிருதம். சீன பயணி யுவான் சுவாங் நாலந்தா பல்கலைக்கழகத்தில் பல ஆண்டுகள் படித்தார். குப்தர் காலத்தில் அரசர் தன்னை கடவுளின் பிரதிநிதின்னு சொல்லிக்குவார். சமுத்திரகுப்தருக்கு கவிராஜா அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்தவர் வசுபந்து. குப்தர் காலத்தில் பேரரசு பல மாநிலங்களாக பிரிக்கப்பட்டது. மாநிலம் தேசம் அல்லது புக்தி அல்லது என்னன்னு சொல்லுவாங்க, தேசம் அல்லது புக்தி அல்லது பிராந்தியம் எனப்பட்டது. மாநிலத்தை நிர்வகிக்கும் ஆளுநர் உபாரிகா எனப்பட்டார். மூன்று உபாரிகாக்களுக்கு மகாராஜா பட்டத்தை கொடுத்துருக்காங்க. இந்த கேள்வி பாருங்க, ரொம்ப முக்கியம். உபாரிகாவின் கீழ் இருந்த யானைப்படை, குதிரைப்படை, இராணுவ வீரர் இருந்ததை பற்றி என்ன குறிப்பிடுகிறதுன்னு கேட்டிங்கன்னா தாமோதர் செப்பேடு குறிப்பிடுகிறது. புத்த குப்தரின் இடாஷ் கல்வெட்டு ஈரான் தூண் கல்வெட்டு காலிந்தி நர்மதை நதிக்கு இடைப்பட்ட பகுதி ஆட்சி செய்த ஆளுநரை லோகபாலா அப்படின்னு சொல்லுது. பாருங்கப்பா, லோகபாலா அப்படின்னு எந்த கல்வெட்டு குறிப்பிடுகிறதுன்னு கேட்டால் ஈரான் தூண் கல்வெட்டு. அது யாருடையதுன்னு கேட்டால் புத்த குப்தர். மாவட்டங்கள் விஷியாக்கள் எனப்பட்டன. மாவட்டத்தின் கீழ் உள்ள நிர்வாக அலகுகள் பதகா, பீடா, பூமி, ஓகேங்களா, விதி. நிர்வாகத்தின் கடைசி அலகாக இருந்த கிராமங்கள் கிராமிகா அல்லது கிராம அத்தியக்ஷான்னு எனப்படு அழைக்கப்படுது. தாமோதர் செப்பேடு ஈரான் தூண் கல்வெட்டு யாரை பற்றி குறிப்பிடுகிறதுன்னு கேட்டால் புத்த குப்தரை பற்றி குறிப்பிடுகிறது. சரிங்களா? ரைட், அவ்வளோதான் முடிக்க போகிறோம். ரைட்டா? பிரிஸ்கா இருங்க.
புத்தகுப்தரின் தாமோதர் செப்பேடு கிராமத்தில் அஷ்டகுல அதிகரணா என மக்கள் குழு இருந்ததுன்னு சொல்லுது. அஷ்டகுல அதிகரணாவின் தலைவர் பார்த்தீங்கன்னா மகாதாரா அப்படின்னு அழைக்கப்படுறாரு. மகாதாரா அப்படின்னு என்னென்னா நம்ம யார் சொல்கிறோம்னா கிராமத்தில் பெரியவர், ஓகேங்களா, குடும்பத் தலைவர், குடும்ப கிராமத் தலைவர் அப்படின்லாம் சொல்லலாம். குப்தர் காலத்தில் இளவரசருக்கு இணையான அதிகாரம் பெற்ற ஒரு பதவி தான் குமாரமாத்தியா. குமாரமாத்தியாங்கிற சொல் எத்தனை வைசாலி முத்திரைகளில் இருக்குன்னா ஆறு. அலகாபாத் தூண் கல்வெட்டில் யாரை வந்து குமாரமாத்தியாவாக இருந்தார்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கன்னா ஹரிசேனர். ஓகேங்களா. யார் முத்திரை, எந்த முத்திரை? லிச்சாவி முத்திரை அணிந்த குமாரமாத்தியா புனித குலங்களுக்கு பாதுகாவல் அளிப்பவர்னு சொல்கிறாங்க. குமாரமாத்தியா தனக்கென ஒரு அலுவலகம் கொண்டிருந்தார். அது அதிகரணா எனப்பட்டது. அது பேர் என்னன்னா அதிகரணா. அமைச்சர் குழுவை சபா என குறிப்பிடும் கல்வெட்டு அலகாபாத் தூண் கல்வெட்டு. அமைச்சர் பதவியில் முதன்மையானது மகா சந்தி விக்கிரகா, இரண்டாம் முதன்மையானது மகா தண்டநாயகா. அக்னிகுப்தர் ஒரு மகா தண்டநாயக்காவாக விளங்கினார். ஓகேங்களா. இந்த மகா தண்டநாயக்காவின் கீழே நீதி மற்றும் இராணுவம் இருந்தது. அதே மகா சந்தி விக்கிராவின் கீழே போர், உடன்பாடு மேற்கொள்ளுதல் இதெல்லாம் இருந்தது. அலகாபாத் தூண் கல்வெட்டு எத்தனை மகா தண்டநாயகா முத்திரை பற்றி சொல்லுதுன்னா மூணு. மகா அஸ்வபதினா அஸ்வம்னாலே குதிரை, குதிரைப்படை தளபதியாக இருந்தார். குப்தர் காலத்தில் எத்தனை வகையான நிலக்கொடை வழங்கப்பட்டதுன்னா மூணு. அறக்கட்டளை மூலம் நிலமானியம் பெறுவது நிவி தர்மா. அப்படி நில வருவாயை பெற்றதுக்கப்புறம் அதை தானமாக செய்யக்கூடாதுன்னு சொல்கிறது அப்ரத தர்மா. தரிசு நிலத்தை சாகுபடி செய்யும் நிலமாக மாற்றுதல் பூமி சித்ராயனா. குப்தர் காலத்தில் ரொம்ப முக்கியமான கேள்விங்க. குப்தர் காலத்தில் பஹார்பூர் செப்பேடு நிலத்தின் ஒரே உரிமையாளர் அரசன் என குறிப்பிடுகிறது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த நூற்றி பதினஞ்சு கொஸ்டின்ஸ் வரைக்கும் இந்த குப்தர்களை நல்லா தரவாக படித்து முடிங்க. சரிங்களா? இதோட பார்ட் டூ வீடியோவை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். ஓகேவா? ஸோ இந்த ஒன் ஃபிஃப்டி கொஸ்டின்ஸையும் தரவு பண்ணி முடிங்க. இன்னும் ஒரு ஃபார்ட்டி செவன் கொஸ்டின்ஸ் இருக்குது. சரிங்களா? அந்த ஃபார்ட்டி செவன் கொஸ்டின்ஸில் நூல் நூலாசிரியர்கள்லாம் வருவாங்க. அதை நம்ம தனியாக செப்பரேட்டாக பார்க்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி இங்கே கொஞ்சம் பாக்ஸ்லாம் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ். இதையும் நம்ம செப்பரேட்டாக பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.